வணக்கம், நான் விரேச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: மாவுசத்து உணவுகளால் தென்னிந்தியாவில் அதிக பாதிப்பு. சமசீர் உணவுகளை உட்கொண்டால் இதய நோய் பாதிப்புகளை தடுக்கலாம். சேலம், ஆகஸ்ட் 3. மாவுசத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வதால் தென்னிந்திய மக்களுக்கு இதயம் சார்ந்த பாதிப்புகள் அதிகரித்து வருகிறது. இதனை தவிர்க்க நார்ச்சத்து, புரதச்சத்து நிறைந்த சமசீர் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துள்ளனர். உலகம் முழுவதும் உள்ள மக்களிடம் வயது வித்தியாசமின்றி வரும் ஒரே பாதிப்பாக இருப்பது இதயம் சார்ந்த நோய்கள். ஒரு காலத்தில் முதியவர்களுக்கு மட்டுமே இதய நோய் பாதிப்புகள் இருந்தது. இன்றைய நிலைமை மாறி தற்போது இளைஞர்களை மட்டுமின்றி சில நேரங்களில் சிறுவர்களையும் இந்த பாதிப்பு தொற்றுக்கொள்கிறது. அதிலும் கடந்த 10 ஆண்டுகளில் இளைஞர்களிடம் இதயம் சார்ந்த மாரடைப்பு பாதிப்புகள் 22% அதிகரித்துள்ளது என்று தனியார் நிறுவன ஆய்வுகள் தெரிவித்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் இதய பாதிப்பு அதிகமாக உள்ளது. இதற்கு முக்கிய காரணம் இம்மாநில மக்கள் அரிசி, கோதுமை சார்ந்த உணவுகளை அதிக அளவில் உட்கொள்கின்றனர். இதில் மாவுசத்து அதிகம் காணப்படுகிறது. இதை தவிர்க்க சரிவிகித உணவான காய்கறிகள், பழங்கள், பாரம்பரிய உணவுகளான கம்பு, சோளம், கேழ்விறகு உள்ளிட்ட உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவித்துள்ளனர். இது குறித்து இதயம் சார்ந்த ஆய்வுகளில் ஈடுபட்டுள்ள உளவியல் மருத்துவ நிபுணர்கள் கூறியதாவது: சமீப காலமாக இதயம் சார்ந்த பாதிப்புகள் கிராமப்புறங்களில் அதிகம் உள்ளது. போதுமான கல்வி அறிவினம், வறுமை, சமூக பொருளாதார காரணங்களால் கலை நகர்ப்புற விட கிராமப்புற மக்கள் அதிக அளவில் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். 4 பெண்களில் ஒருவர் இதய நோயால் உயிரிழக்கும் சூழல் உள்ளது. அதேபோல் புகைப்பிடிப்பதன் காரணமாக 5இல் ஒரு நபர் இதய பாதிப்பில் உயிரிழக்கிறார். பாதிப்புகளை தவிர்ப்பதற்கு மட்டுமல்ல, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் சமசீர் உணவுகள் மிகவும் அவசியம். குறிப்பாக மாவுசத்து, நார்ச்சத்து மிக தானியங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் 50 முதல் 70%, கொழுப்பு சத்து 15 முதல் 30%, புரசத்து 10 முதல் 15% அளவில் இருக்க வேண்டும். தானியங்களில் ஒரு வகையான பார்லி கொழுப்பை கட்டுப்படுத்தவும் கொழுப்பு படிவத்தை தடுக்கவும் உதவுகிறது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. மேலும் எளிதில் கரையக்கூடிய கல்லீரல் கொலஸ்ட்ரால் உற்பத்தியை குறைக்கிறது. உடலில் கொழுப்புகளின் அளவு கட்டுப்பாட்டில் இருப்பதை உறுதி செய்கிறது. பேரி பழங்கள் நிறைய பேருக்கு விருப்பமான ஒன்று. ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி, பிளாக்பெரி என்ற பல வகையாக உள்ளன. இவை இதயத்தின் ஆரோக்கியத்தில் பெரும் பங்கு வகிக்கிறது. குறிப்பாக இதயத்தில் ஆக்சிஜன் ஏற்ற அழுத்தம் இல்லாமல் வீக்கம் ஏற்படலாம்.
ஏற்படாமலும் பாதிக்கிறது. நார்ச்சத்து, புரதம் மற்றும் சில கொழுப்புகள் நிறைந்த நட்ஸ் வகைகளை அனைத்தும் உடலுக்கு பல்வேறு வழிகளில் நன்மை செய்கின்றன. பாதாம், பிஸ்தா, வால்நட் உள்ளிட்டவை இதயத்திற்கு பலம் சேர்ப்பவை. பதப்பட்ட உணவுகள், தின்பண்டங்களுக்கு பதிலாக நட்ஸ் வகைகளை சேர்ப்பது மிகவும் நல்லது. இதேபோல் கொழுப்புக்கள் மீன் வகைகளும் சாப்பிடுவது இதயத்தை பாதுகாக்கும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை கொண்ட மீன்கள் இதயத்தில் வீக்கத்தை தடுக்க உதவுகின்றது. இது மட்டுமன்றி தினமும் 30 நிமிடமாவது வேகமாக நடந்தால், மெதுவாக ஓடுதல், நீச்சல், சைக்கிள் ஓட்டுதல் உள்ளிட்ட உடல் பயிற்சிகளில் ஏதாவது ஒன்றில் உடற்பயிற்சி கட்டாயம் செய்ய வேண்டும். மன அழுத்தம், இரத்த அழுத்தம், உடற்பயிற்சியின்மை, உடல் பருமன், கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகள், சரிவிகித உணவுகள் எடுத்துக்கொள்ளாத போது இதயம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படும் சூழல் உள்ளது. பீட்டா குளுக்கன் அளவு சரியாக இருக்கும்போது இதய நோய்கள் வராது. ஓட்ஸில் ஒரு குறிப்பிட்ட அளவு நார்ச்சத்து இருப்பதால் காலை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இதனால் உடலில் உள்ள கொழுப்புகள் குறையும். எனவே பொதுமக்கள் இது போன்ற உணவு பழக்கங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலம் தங்களை இதய நோய் சார்ந்த பாதிப்புகளில் இருந்து காத்துக்கொள்ளலாம். இவ்வாறு மருத்துவ நிபுணர் கூறுகின்றனர். நன்றி.